Welcome to TN31 new face. ரொம்ப நாளாக எங்களுக்கு தூண்டில் வச்சு மீன் பிடிக்கணும்னு ஆசைங்க. அது இன்றைக்கி நிறைவேறிச்சு. ஏன்னா நீங்களே பார்க்குறீங்க, நாங்கள் தூண்டில் ரெடி பண்ணி மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். ஆமாங்க, இந்த தூண்டில் ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்குது. தூண்டில் ரெடி பண்ண கடைக்கு போய் 10 ரூபாய்க்கு சின்ன முள்ளும் நேரமும் 30 ரூபாய்க்கு கொத்து முள்ளும் வாங்கியாச்சு. இதை கட்ட குச்சி தேவைன்னு 10-15 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் சேடாபாளையத்தில் மூங்கில் குச்சி உடச்சிட்டு வந்தோம். இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து என்னென்னு பார்க்குறீங்களா? கட்டணும். இதுதாங்க மெயின். இதில் ஸ்ட்ராங்காக கட்டுறது தான் மெயின். ஆனால் எங்களுக்கு இது தெரியாதே. இதுக்காக என் ஃப்ரெண்டை பிடிச்சி டேய் கட்டிக்குறான்னு சொல்லி கை காலில் விழாத குறையா அவனை கெஞ்சி கூத்தாடி எப்படியோ கட்டி அவன்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே மீன் போட்டால் மீனும் மாட்டலை. ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இதுக்கு இறை தேவையில்ல. இந்த இறை வாங்க 40 ரூபா செலவு பண்ணி மீன் மார்க்கெட்டு போய் 40 ரூபாய்க்கு இறா வாங்கிட்டு வந்தோம். அந்த இறா தான் இப்போ நம்ம இங்கே இறையாக போட்டுட்டு இருக்கோம். ஆனால் நல்லா மீன்லாம் சாப்பிடுது, ஆனால் மாட்டை தான் மாட்டிது. நல்லா வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு குடு குடுன்னு ஓட்டிடுறாங்க. அந்த இறை சாப்பிட்ற மீனுக்கு நம்ம இரையாக போகிறோன்னு தெரியலை. என்ன வாழ்க்கை பார்த்தீங்களா, அந்த மீனோட வாழ்க்கை. ஆசைப்பட்டு இறங்குது, கடைசியாக மாட்டிட்டு முழிக்குது. இதாங்க வாழ்க்கையும், புரிஞ்சுட்டு செயல்படுங்க. இப்போ மீன் பிடிக்கிற மாதிரியே தெரியல. இதில் எனக்கு வீடியோ எடுத்து எடுத்து ஸ்டோரேஜ் அதிகமாகுது. சரி, கொஞ்சம் நம்ம கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு அவன் மீன் பிடிக்குள்ள அதை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. வீடியோ கட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே ஒருத்தர் மாட்டிக்கிட்டார். இவரை பார்க்கல எப்படி இருக்குன்னா, மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர் போல் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மீனுங்க, தூண்டில் போட்டு ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிருக்கோம். இப்போ ஒரு டைலாக் ஞாபகம் வருது, பரிதாபங்கள் டைலாக்கு. இதெல்லாம் நடக்குமா நினச்சிருந்தனே, நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படின்ற டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. இறைய எப்படி கோக்குறான் பாருங்கள். அந்த இறாலுக்கு சதையை எடுத்துக்கிறான். எடுத்துக்கிட்டு அந்த கொத்து முள்ளுக்கு மேலே இருக்கிற சின்ன முள் இருக்குல்ல, அந்த சின்ன முள்ளில் இந்த இறையை கோத்துக்கிறான். கோத்துக்கிட்டு அதை அப்படியே தண்ணியில் தூக்கி போடுறான். அது மேலே இருக்க தக்கையில் மிதக்கும். மிதக்கக்குள்ளே அந்த மீன் வந்து அந்த இறையை கடிக்கக்குள்ளே அந்த தக்கை கொஞ்சம் ஆடும். ஆடக்குள்ளே இவன் பிடிச்சி இழுக்கிறான். அப்போ அந்த மீன் அந்த சின்ன முள்ளை கடிக்குள்ளே அந்த பெரிய முள்ளை மாட்டிக்கும். இதுதான் அந்த கான்செப்டில் ஒர்க் ஆகுது. நேரம் 4 மணி. மீன் கொஞ்சம்தான் மாட்டுது. இப்போ என்ன நடக்குதுன்னா, நான் வீடியோ எடுத்தால் மட்டும் அந்த மீன் மாட்டவே மாட்டேது. வீடியோ கட் பண்ணக்குள்ளே மீன் மாட்டிக்குது. இதுதான் கான்செப்டில் ஒர்க் ஆகுது. எப்படின்னா, தூண்டில் போடுறான், எடுக்கிறான், ரிப்பீட்டு. தூண்டில் போடுறான், எடுக்கிறான், ரிப்பீட்டு. இதேமாரி தான் போயிட்டுருக்கு. அதனால் நான் வீடியோ எடுக்கிறத விட்டுட்டேன். நீ மீனை போடுறா முதல்ல, கடைசியாக எடுத்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். அவனும் சவால் வரான், நீ வீடியோ எடியா வீடியோன்றான். வேணாம் வேணாம், நீ மீனை பிடி, அதுக்கடுத்து நான் எடுக்கிறேன்றேன். நீங்கள் பார்ப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் வீடியோ எடுக்கிற வரைக்கும் மீன் மாட்டவே மாட்டேது. பிடிச்ச எடுக்கிறான் எடுக்கிறான், மாட்டவே மாட்டேது. அதனால் நான் வீடியோ எடுக்கிறதே விட்டுட்டேங்க. சரி, அவன் பிடிச்சிட்டு கடைசியாக பார்ப்போம், அப்போ என்னன்னு சொல்லி பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன்.
கடைசியாக 4 இறா தான் இருந்தது. வீடியோ எடுக்கல மீன் பிடிக்கிறான்னா பார்த்தேன், அதே போல் பிடிச்சிட்டாங்க. கடைசியாக போட்டான், எப்படியோ பிடிச்சிட்டான். எல்லாம் சைஸ் சின்னது தான், ஆனால் மாட்டிக்கிச்சு. கடைசியாக மீன் மாட்டினது பார்த்தீங்கன்னா கால் பை தான் மாட்டுச்சு. நாங்கள் வாங்க இறா 40 ரூபா, மாட்டின மீன் 20 ரூபா. இது ஒரு டைம் பாஸ் தான். ஓகே, ஃப்ரெஷ் மீன் தானே, பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.